இன்றைக்கி நல்லா வந்து மழை பெஞ்சிகிட்ருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட ஒரு மரவள்ளி கிழங்கு கார அடை தட்டி சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும், அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன்னா. இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கை தோல் சீவிட்டு இந்தமாரி கேரட்டு சீவுறதில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா அரிசி வந்து நம்ம இட்லி அரிசி தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சோம்னா போதும். இதை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து கிரைண்டரில் போட்டுக்கலாம், இல்லைன்னா மிக்சிலேயே கூட நீங்கள் வந்து போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த கிழங்கு அரிசி இதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம காரத்துக்கு பட்டை மிளகாய் எடுத்துக்கணும். கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நான் வந்து கிரைண்டரில் தான் இன்றைக்கி அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அரிசியை போட்டு அது கூடவே வந்து பட்டை மிளகாய் பெருஞ்சீரகம் இது ரெண்டுத்தையுமே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் வந்து லேசாக வந்து அரைப்பட்டு வந்தோன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிறப்பயே நம்ம வந்து மரவள்ளி கிழங்கையும் சேர்த்துடணும். இப்போ வந்து அரிசி வந்து எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு வந்து மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூடுதலாகவே மரவள்ளி கிழங்கு இருந்தால் கூட நமக்கு வந்து அடை வந்து நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நமக்கு இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு கூட நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ அரிசி வந்து கொரகொரப்பாக இருக்கிறப்பயே இந்த கிழங்கையும் போட்டு நல்லா வந்து ஒரு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து கொரகொரப்பாகவே வந்து நம்ம வந்து இந்த மாவு வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். காரம் வந்து அப்படி கம்மியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தனி மிளகாய்த்தூள் கூட இந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் இது ரெண்டுத்தையுமே வந்து நைஸாக அரிஞ்சிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்தமாரி கையால் வந்து ஒரு கசக்கு கசக்கிட்டு நம்ம போடுறப்ப அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதுக்கு பூண்டு வந்து கொஞ்சம் வந்து அந்தமாரி தட்டிட்டு எடுத்து போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து நைஸாக வேணாலும் நம்ம வந்து அரிஞ்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த அடையோடு சேர்ந்து வரப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். வாசமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அடை மாரி தான் தட்ட போகிறேன். அதனால் நான் வந்து திக்காக தான் வந்து இதை கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம காரத்துக்கு காரம் போடாமல் நம்ம வந்து வெங்காயம் இதெல்லாம் போடாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து வெல்லம் போட்டு நம்ம வந்து இனிப்பு அடை மாரி கூட தட்டிக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தோசைக்கல் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மாவு வந்து அடை மாரியே தட்டிக்க போகிறோம். நம்ம வந்து தோசை மாரி ஊற்றணும் அப்படின்னு சொன்னாலும் ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து அடை மாரி தான் கொஞ்சம் மொத்தமாக தான் நான் வந்து இன்றைக்கி வந்து ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நல்லா வந்து எண்ணெய் வந்து இப்போ வந்து நிறையா சேர்த்துக்கணும். அடைக்கு வந்து எப்போவுமே வந்து எண்ணெய் நிறையா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நல்லா வந்து முருவலாக நமக்கு வந்து வெந்து வந்துடும். நல்லா சிம்மில் வச்சு இந்த அடையை வந்து வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமே வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடையை எடுத்து சாப்பிட்ற வேண்டியதுதான். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த மரவள்ளி கிழங்குலேயும் ஒரு இனிப்பு இருக்கும். இந்த காரம் இனிப்பு இது எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா இருந்தது. இது தட்டி நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டப்பே பார்த்திங்கன்னா நல்லா வந்து மணமாக இருந்தது. இப்போ ரெண்டு சைடுமே வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்க வேண்டியதான். நமக்கு எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நல்லா முருகலாக வேணுனாலும் ரெண்டு சைடும் நல்லா வந்து முருகலாக வேக விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட வந்து இப்போ வந்து அடை வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மழைக்கு வந்து நல்லா சூடாக சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மரவள்ளி கிழங்கு அடை வந்து ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு அடை தான் இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா இருந்தது.